ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Agatamilan. நாங்கள் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து போலீஸ்லாம் வந்து ஒரு பகுதியில் வந்து இந்த பழைய காரு அவங்களுடைய டெக்னாலஜியை வச்சு வந்து ஒரு கேம் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதாவது என்னென்னா, குழந்தைகளுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பண்ணாங்க. ஸோ அதை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்த இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து பழைய காரை வந்து ஒரு இது நிப்பாட்டி எங்களுக்கு வந்து அந்த இது வந்து ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இந்தமாரி வீடியோக்களை வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் பகிரணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால நான் வந்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ குழந்தைகளோட குழந்தையா, அதாவது நம்ம காவல்துறையில் வந்து நம்மளோட நண்பர்கள்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே கனடாவிலையும் வந்து இருக்கக்கூடிய காவலர்கள் அனைவரும் வந்து நம்மளோட நண்பர்களாகவே வந்து இப்போ உள்ளே வந்து, அதாவது நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து ஒரு நட்பு ரீதியாக பழகுவாங்க அப்படின்னு. ஸோ அவங்க அவங்களோட டெக்னாலஜியெல்லாம் என்னத்தை வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வந்து குழந்தைகளுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுமாரி மெட்ரோ போலீஸு அப்படின்னு நிறையாவே அவங்களுடைய ஜீப்பு எல்லாமே இது பண்ணாங்க. எனக்கு ஒரு லேடி, அதாவது கா கான்ஸ்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு லேடி வந்து அவங்கள வந்து ஒரு கேப்பே ஒன்று கொடுத்து எனக்கு வந்து பேஜை குத்தி கொடுத்து, ஸோ வாங்க நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால் உங்களோட நான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. சரி வாங்க நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அவங்களுமே சந்தோஷமாக எங்களோட வந்து பயணித்தாங்க. இது போல் சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க இங்கே கனடாவில். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து சந்தோஷப்படுங்க. குழந்தைகளோட ஒரு குழந்தையா ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து விளையாடுறாரு. ஸோ நண்பன் அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு அரிதான ஒரு விஷயம் தானே. ஸோ அதில் இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுறது நல்லாவே இருக்குது. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து போலீஸ்னால் கண்டு பயப்பட வேண்டியதில்லை. குழந்தைகள் வந்துக்கு குழந்தைகளோட குழந்தையா நாங்களும் இருப்போம். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்க நாளை அடைவில் வந்து காவல்துறையில் பயணிப்பாங்க அப்படிங்கிறது வந்து தான் இவங்களோட கான்செப்ட்டு. ஸோ படிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. இங்கே சாப்பாடு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க குழந்தைங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சு மிட்டாய் போன்ற ஏகப்பட்ட அவங்க வந்து அன்லிமிட்டடாக அவங்களால என்னென்ன செய்ய முடியுமோ, அதாவது கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாவே இருந்துச்சு, நான் போய் பார்த்தேன். ஸோ இது போல் உங்கள் குழந்தைங்கள்லாம் போயிட்டு, அதாவது கனடாவில் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு இதுமாரி வந்து ஷோ பண்ணுறதெல்லாம் காட்டுங்க. இங்கே கனடாவில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு குழந்தைகளுக்கு வந்து இந்த ட்ரோனை பற்றின எக்ஸ்பிளைன் வந்து காவல்துறை அதிகாரிகள் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது போலயும் உங்கள் பிள்ளைங்கள்லாம் கொண்டு வந்து காவல்துறையோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கான அவங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுறாங்க. ஆல் the best. அனைவருக்கும் நன்றி. Bye bye.